என் அன்பு தங்கமே, இந்த வராகி உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இன்னமும் 2 மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அடைவதற்கு, நீ வேண்டிய உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்வதற்கு. என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு நடக்க வேண்டும், எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தானாக வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்ற நாள் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி உனக்கான நல்ல நேரத்தை உன் கண் முன்னால் நிறுத்தி வைக்க காத்து கொண்டிருக்கின்றது. எத்தனை காலமாக இதற்காக கஷ்டப்பட்டோமோ என்று எண்ணி வேதனைப்பட்ட என் குழந்தைக்கு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கி உன் மனது சந்தோஷமடைகின்ற அத்தனை நிகழ்வையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த வராகி நான் வந்திருக்கிறேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய நல்ல நாள் இந்த நாள் என்பதனை மறந்து விடாதே. இன்று திருவோணத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அம்மா உன்னை சந்தித்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை நிச்சயமாக உன்னிடம் இருந்து இனிமேல் மீண்டும் கொடுக்க முடியாது. உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்கள், உனக்கு வேதனைகளை அதிகமாக தர நினைப்பவர்கள் என்று இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு முழுமையாக விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகள், இந்த வேதனைகள் என்று இவையெல்லாம் உன்னை கடந்து செல்ல வேண்டிய கால நேரம் கூடி வந்து விட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டத்தை பார்க்க நினைத்தவர்கள் இனி உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு மனமகிழ்ச்சி அடைய போகின்றார்கள். ஏன் தெரியுமா? உன்னுடைய சந்தோஷத்தில் அவர்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகின்றது. என் பிள்ளை, நீ மற்றவர்களுக்கும் நல்லது மட்டுமே நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? தனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களுக்கு கூட தான் வாழ்க்கையில் நல்லதுதான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் உன்னை பார்த்து சிரித்தார்கள். நீ சந்தோஷத்தில் இருக்கும் பொழுதும் உன்னை பார்த்து அவர்கள் சிரிக்க தயாராக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அத்தனை தத்ரூபமாக நாடகமாட தயாராக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். என் பிள்ளையை, எந்த சூழ்நிலையிலும் இது போன்ற மனிதர்களை மட்டும் நம்பிவிடாதே.
கஷ்டத்தில் உன் அருகில் வராதவன், நீ வேதனைப்படும் பொழுது என்னவென்று உன்னிடத்தில் கேட்காதவன் இனி எந்த சூழ்நிலையில் உன்னை தேடி வந்தாலும் நிச்சயமாக ஒரு பொழுதும் இவர்களை உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து விடாதே. ஏனென்றால் உனக்கான நாள், உனக்கான நேரம் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு நீங்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் இனி என்றென்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான நேரமாக மாறப்போகின்றது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் மட்டும் எந்த ஒரு கெடுதல்களையும் கொடுத்துவிட முடியாது. உனக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டிருப்பவள் இந்த வராகி நான் எனும் பொழுது யாரால் உன்னை தொட முடியும்? என் பிள்ளையே, எவ்வளவுதான் உன்னை சீண்ட நினைத்தாலும் அம்மாவின் அன்பு உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உனக்கு எந்த ஒரு கெடுதல்களையும் உருவாக்கிவிட முடியாது. இவர்கள் நினைக்கலாம் எத்தனை பிரச்சனைகளை நாம் உருவாக்கி விடலாம் என்று. ஆனால் உண்மை என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தந்த அத்தனை சந்தோஷங்களும் உன் கண் முன்னால் தெரிய வரும். உன்னால் அத்தனை சாதாரணமாகவெல்லாம் இந்த பிரச்சனையில் இருந்து கடந்து வந்துவிட முடியவில்லை. என் பிள்ளை பல சோதனைகளை தாண்டி பல கஷ்டங்களை கடந்து வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்று எண்ணி எத்தனையோ பிரச்சனைகளுக்குள் மூழ்கி கஷ்டங்களை எல்லாம் தூசு போல தூர எறிந்துவிட்டு கண்ணீரை துடைத்து விட்டுத்தான் ஒரு வெற்றிக்கு அருகில் நீ வருகின்றாய். அதை எளிதாக உன்னிடத்தில் இருந்து கிடைக்கின்ற லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு பொழுதும் இந்த தாயானவள் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷத்திலும் உன்னுடைய கவலையிலும் முழுமையாக நான் பங்கெடுத்துக் கொள்கின்றேன் அல்லவா? உன்னை எந்த நிலையிலிருந்தும் மீட்டெடுக்க நான் தயாராக இருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் என் பிள்ளை, உனக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரம் இன்னும் 2 மணி நேரம்தான் என்றால் அதை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தருவேன் என்பது எந்த அளவிற்கு உனக்குள் உறுதியாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வருகின்ற சந்தோஷங்களையும் எதிர்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இரு. உன் வாழ்க்கையில் நான் உன்னோடு இருந்து உனக்கு ஏற்படுகின்ற அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி இனி இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கி நான் நிச்சயமாக தருகின்றேன். இனி வருகின்ற காலகட்டம் என் பிள்ளை உனக்கான காலகட்டம். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை தாங்கி பிடிக்கின்ற சூழ்நிலைகள். என் தங்கமே, எல்லாவற்றையும் மறந்து என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் வேதனைகளை கொடுத்தவர்களையும் நினைத்து கொண்டிருந்தால் நம்மால் முன்னேறிவிட முடியாது. ஆனால் நம்மை சீண்ட நினைத்தால் ஒரு பொழுதும் அவர்களை விட்டு வைக்க கூடாது என்பதில் மட்டும் என் பிள்ளை நீ தெளிவாக இரு.
இந்த மாற்றங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற சூழ்நிலைகள் என்று சில நேரங்களில் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுக்கும். அந்த நேரத்தில்தான் என் பிள்ளை நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. உன்னை சோதிப்பதற்காக வருகின்ற இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து நீ ஒரு முறை வென்று காட்டிவிட்டால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன்னை காயப்படுத்திவிட முடியாது. இத்தனை பிரச்சனைகளும் சோதனைகளும் உன்னை தாண்டி வரும் நேரம் என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்ல நிலையோடு இருக்க வேண்டும். உன் மனநிலையும் சரி, உன்னுடைய உடல் நிலையும் சரி, எந்த நேரத்திலும் கெட்டு போகாதபடி என் பிள்ளை நீ பார்த்துக்கொள். இதையெல்லாம் சோதிக்கத்தானே இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அப்படியானால் என் பிள்ளை இந்த சோதனைகளை கடந்து நீ நல்லபடியாக வாழ்க்கையை மேலோக்கி வந்துவிட வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலைகளுக்கு வந்துவிட வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் நீ கவனத்தோடு இரு. இவர்கள் செய்கின்ற விஷயங்கள், இவர்கள் ஏற்படுத்துகின்ற சோதனைகள் என்று இவையெல்லாம் ஒருபொழுதும் உன்னை வேதனைக்கு ஆளாக்கிவிடக்கூடாது. என் பிள்ளையே, நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுப்பேன். யார் என்ன நினைத்தால் என்ன, இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இந்த வாழ்க்கையின் உனக்கானதை நீ தெளிவிலிரு. வராகி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றாள் என்பதனை முதலில் நம்பு. இந்த வராகி தரப்போகின்ற மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மிகுதியான திருப்பங்களை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இல்லாமல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷங்களும் இல்லை என்பதனை முதலில் நீ தெரிந்து கொண்டு இனிமேலாவது வருகின்ற அத்தனை துன்பங்களையும் கடந்து செல்ல உன்னால் முடியும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டு அம்மா சொன்ன அந்த 2 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்று நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற ஒவ்வொரு மணித்துளியும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான நேரங்கள். இனி வருகின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கான நிம்மதியான நொடி என்பதனை புரிந்து கொண்டால் போதும். யார் நினைத்தாலும் இனி உனக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது. யாரும் உன் வாழ்க்கையை அழிக்கவும் முடியாது. இந்த தாய் உனக்கு பாதுகாவலாக நிற்கும் வரை. என் பிள்ளையே, கஷ்டங்களை தூக்கி சுமக்காதே. பாரம் என்று நினைத்து அதனை இறக்கி வைக்க பார். ஏனென்றால் உன்னுடைய இந்த கஷ்ட காலம்தான் உன்னை வீழ்த்த நினைக்கும். இந்த நிலையை நீ கடந்து வந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ மீட்டு கொண்டு வந்து விடுவாய்.
உனக்கான இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக திரும்ப பெற்று விடுவாய். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னாலான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக நீயே பெற்றுக்கொள்கின்ற மனநிலைக்கு வந்து விடுவாய். இந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது இந்த வராகியை நீ சர்வ நிச்சயமாக உணர்ந்தும் கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.